ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களை நம்ம பாருங்கள், daily ten questions current affairs questions தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஃபோர்த் கொஸ்டின் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். சரிங்களா? சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நம்ம அதுக்கு முன்னால் டெஸ்ட் குரூப்லாம் தனியாக வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்துடலாம் பாருங்கள். உலகின் வலிமையான நாணய தரவரிசை பட்டியல். ஸோ உலகத்தில் வந்து பார்த்தா வலிமையான நாணய நாணய தரவரிசை பட்டியல் வந்து வெளியிட்டிருப்பாங்க. அதில் இந்தியாவோட ரூபாய் வந்து எத்தனையாவது இடம் பிடிச்சிருந்தது அப்படின்றதான் வந்து கேள்வியாக கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது இடங்க. ஓகேங்களா? சீதா அதுக்கான ஆன்சர் பதினைந்தாவது இடத்த தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, பிடிச்சிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் இடம் எது பிடிச்சிருக்குண்டானா குவைத்தோட தினார். ஓகேங்களா? ஸோ குவைத்தோட தினார் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இடத்த வந்து பிடிச்சிருச்சுங்க. ஓகேங்களா? சரி, இன்றைக்கான டென் கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். அதில் ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. நீர்மூழ்கி கப்பல் நீர்மூழ்கி கப்பல் சுற்றுலா மூலம் கடலில் சுற்றுலா தொடங்கிய முதல் மாநிலம் எது? பாருங்கள், நீர்மூழ்கி கப்பல் மூலமாக சுற்றுலாவை தொடங்கி இருக்கக்கூடிய, அதாவது கடலில் சுற்றுலாவை தொடங்கி இருக்கக்கூடிய முதல் மாநிலம் எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் அப்படியே ஒரு கெஸ் பண்ணுங்கள், ஒரு டெஸ்ட் பால் அட்டன் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குஜராத். சீதாங்க இதுக்கான ஆன்சர். குஜராத்தில் துவாரகா அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நீர்மூழ்கி கப்பலான சுற்றுலா வந்து கடலில் முதல் சுற்றுலா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ குஜராத் தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து பிரிக்ஸ் அமைப்பின் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கு நடைபெற்றது? பாருங்கள், பிரிக்ஸ் அமைப்போட உச்சி மாநாடு ஓகேங்களா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கு நடைபெற்றது அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இது ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ பிரிக்ஸ் அமைப்பை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா மற்றும் சவுத் ஆப்பிரிக்கா இந்த ஐந்து நாடுகள் சேர்ந்த கூட்டமைப்பை தான் ரெண்டாயிரத்தி பத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, உருவாக்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இதனோட மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரஷ்யாவில் நடந்திருக்கும். இங்கே மேலும் புதுசாக ஐந்து நாடுகள் வந்து இதில் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எது எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எகிப்து, அடுத்தப்புறம் எத்தோப்பியா. ஸோ எகிப்தை ஆட் பண்ணியிருப்பாங்க, எத்தோப்பியா ஆட் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் ஈரான் ஈரான் ஆட் பண்ணியிருப்பாங்க, அப்புறம் சவுதி அரேபியா. ஸோ சவுதி அரேபியாவை ஆட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். ஓகேங்களா? ஐக்கிய அரபு எமி ஐக்கிய அரபு எமிரகத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க, இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஐந்து நாடுகள் வந்து புதுசாக ஆட் பண்ணப்பட்டிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரஷ்யாவில் நடந்த மாநாட்டில். ஸோ நல்லா நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஸோ ஜனவரியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நீளமான கடல் பாலத்தை நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வச்சிருப்பாரு. ஓகேங்களா? அப்போது அந்த நீளமான அந்த பாலம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்க, மகாராஷ்டிரா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மும்பை. ஸோ மும்பையோட அந்த சிங்கிரி அப்படின்ற இடத்துல இருந்து நவோவா, அதாவது நவி மும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துக்கு இடைக்கப்படக்கூடிய அந்த பாலமாக தான் என்ன பண்ணியிருக்காங்க, இது வந்து ஸ்டா தொடங்கியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக இருக்குது. அதில் பதினாறு கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு சம்திங் கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கடல்லையும் மீதி கிலோ மீதி நீளங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்திலும் வந்து இது வந்து போடப்பட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அப்படின்ற ஒரு பேரையும், அடுத்து சேது, ஓகேங்களா, சேது பாலம் அடல் சேது அப்படின்ற பேரில் பேர்லையும் அழைக்கப்படக்கூடியதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடல் பிகாரி வாஜ்பாய் அடல் சேது பாலம் அப்படின்னு அழைக்கப்படத்தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இது வந்து அந்த மும்பையிலேருந்து நவி மும்பை போகக்கூடிய அந்த வாய நேரத்தை வந்து குறைக்கிறதுக்காக அந்த பாலத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நான்காவது கொஸ்டின், இந்திய ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ இந்திய ஒலிம்பிக் சங்கத்தோட தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ரகுராம் ஐயர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இந்திய ஒலிம்பிக் சங்கத்தோட தலைமை நிர்வாக அதிகாரியாக யார் நியமிக்கப்பட்டிருக்காருன்னா ரகுராம் ஐயர் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்காரு, நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து ராட்சத அணிலை மாநில விலங்காக கொண்ட மாநிலம் எது? ஸோ ராட்சத அணிலை வந்து ஒரு மாநில விலங்காக அறிவிச்சுக்கிற அந்த மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுங்க? மகாராஷ்டிரா. பி தாங்க இதுக்கான ஆன்சர். மகாராஷ்டிராவோட மாநில விலங்காக தான் வந்து ராட்சத அணில் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கு, அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து சர்வதேச காத்தாடி திருவிழா எங்கு நடைபெற்றது? சர்வதேச காத்தாடி திருவிழா எங்கு நடைபெற்றது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? குஜராத். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ குஜராத்தில் தான் சர்வதேச காத்தாடி திருவிழா வந்து நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ பொள்ளாச்சியை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா சர்வதேச பலூன் திருவிழா. ஸோ பலூன் திருவிழா தான் பொள்ளாச்சி. ஹரியானாவை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா சர்வதேச அறிவியல் திருவிழா நடைபெற்றிருக்கும். கோவாவை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா ஊதா திருவிழா நடைபெற்றிருக்கும். இந்த நாலுமே நல்லா ஞாபகம் வச்சுங்க. காத்தாடி திருவிழா குஜராத், பலூன் திருவிழா பொள்ளாச்சி, அறிவியல் திருவிழா ஹரியானா, ஊதா திருவிழா கோவா. அடுத்து சமூக நீதிக்கான சிலையான அம்பேத்கர் சிலை எவ்வளோ உயரமுடையது? ஓகேங்களா? பாருங்கள், சமூக நீதிக்கான சிலையான அம்பேத்கர் சிலை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே ஆந்திரா மாநிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயவாடா அப்படின்ற இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திறந்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எவ்வளோ உயரம் நிறமுடையது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஆறு அடி உயரங்க. ஓகேங்களா? அப்போ இரநூத்தி ஆறு அடி அப்படின்றத இதுக்கான ஆன்சர். சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஆந்திரா மாநிலம் விஜயவாடாவில் இரநூத்தி ஆறு அடி உயரம் கொண்ட அம்பேத்கர் சிலை வந்து என்ன பண்ணப்பட்டுள்ளது, திறக்கப்பட்டுள்ளது. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பராக்ரம் என் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? பராக்ரம் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? சூப்பர். நீங்கள் ஜனவரி இருபத்தி மூணு. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சுபாஷ் சந்திர போஸ், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பிறந்த தினம் தாங்க அன்னைக்கு. ஸோ நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட பிறந்த தினத்தை எப்படி கொண்டாடுறாங்க? பராக்ரம் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி இருபத்தி மூணு அன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? ஸோ ஜனவரி பொருளை பதினாறு பொறுத்தவரையிலும் திருவள்ளுவர் தினம், அதாவது ஜனவரி பதினஞ்சு பதினாறு ரெண்டு நாட்களில் மாறி மாறி வரும். அதாவது அதாவது அந்த நாட்கள் நாளில் பொறுத்து. ஓகேங்களா? அந்த கிரிகேரியன் ஆண்டு அட்டவணையை பொறுத்து மாறுங்க. அது வந்து அதாவது ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி எழுபத்தொன்பதா அல்லது முந்நூற்றி எண்பதா அப்படின்ற அதை பொறுத்து என்ன பண்ணும், அது வந்து சில மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஓகேங்களா? ஜனவரி பதினாறு திரு திருவள்ளுவர் தினம். ஜனவரி பத்தொன்பது. ஸோ ஜனவரி பத்தொன்பதை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடர் மீட்பு தினமாக வந்து என்ன பண்ணுறாங்க, கொண்டாடுறாங்க. தேசிய பேரிடர் மீட்பு தினமாக கொண்டாடுறாங்க. ஜனவரி இருபத்தி நாலு ரொம்ப முக்கியம், தேசிய பெண் குழந்தைகள் தினம். ஓகேங்களா? ஸோ பெண் குழந்தைகள் தினம் ஜனவரி இருபத்தி நாலு அன்னைக்கு கொண்டாடப்படுது. ஜனவரி இருபத்தி மூணு தான் பராக்ராம் தினம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பருந்து என்னும் செயலி எதனுடன் தொடர்புடையது? ஸோ பருந்து அப்படின்ற ஒரு ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க தமிழ்நாடு அரசு. ஸோ தமிழ்நாடு அரசு இந்த ஆப் எதனோட தொடர்புடையது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எதுங்க, குற்ற செயலை முன்னரே தடுக்க. ஓகேங்களா? ஸோ குற்ற செயலை முன்னரே தடுக்கிறதுக்காக எப்படிப்பா தடுக்காங்க அப்படின்னா, ஸோ ஜெயிலில் அடிக்கடி ஜெயிலுக்கு வரக்கூடிய அந்த நபர்களோட அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த செயலில் இந்த செயலியில் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன தவறுகள் செய்யாமல் முன்னேறி என்ன பண்ணுறாங்க, தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதுக்கான செயலி தான் வந்து என்னதுங்க, பருந்து அப்படின்ற செயலிங்க. அடுத்து பத்தாவது, உலக பங்குச்சந்தை தரவரிசையில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? பாருங்கள், உலக பங்குச்சந்தை தரவரிசையை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதில் இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனாவதுங்க, நான்காவது இடம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ உலக பங்குச்சந்தை தரவரிசையில் இந்தியா வந்து நான்காவது இடத்துல வந்து இருக்குங்க. ஓகேங்களா? சரி, இந்த வீடியோக்கான உங்களுக்கான கேள்வி பாருங்கள். குடியரசு தின விழாவில் தமிழ்நாடு அலங்கார ஊர்தியில் இடம்பெற்றிருந்த கோவில். ஸோ பாருங்கள், ஜனவரி இருபத்தாறு குடியரசு தின விழாவில் நம்ம கோயில் அந்த அலங்கார ஊர்தியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவே வச்சிருப்பாங்க. அது எந்த கோயில் அப்படின்றது தான் உங்களுக்கான அந்த கேள்வி. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சர் நாலு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்க பாருங்கள். அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா வெயிட் பண்ணுங்கள். நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த வீடியோவில் உங்களை கலந்துக்கலாம். ஸோ இதில் சிறப்பு விருந்தினராக வந்து யார் கலந்துருப்பார்? இமானுவேல் மேக்ரான் கலந்துருப்பார், பிரான்ஸ் அதிபர். அதெல்லாம் நீங்கள் நல்லா வந்து ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ ஒரு டைம் நான் ரிவிஷன் போல் வேகமாக சொல்லிடுறேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உலகின் வலிமையான நாணய தரவரிசை பட்டியலில் இந்தியா வந்து பதினைந்தாவது இடத்துல இருக்குது. நீர்மூழ்கி கப்பல் மூலமாக சுற்றுலா தொடங்கியுள்ள மாநிலம் வந்து குஜராத். பிரிக்ஸ் அமைப்பின் உச்சி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரஷ்யாவில் நடைபெற்றது. இந்தியாவின் மிக நீளமான கடல் பாலம் மகாராஷ்டிரா மும்பையில் திறந்திருக்காங்க. இந்தியா ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியாக ரகுராம் ஐயர் நியமிக்கப்பட்டிருக்காரு. ராஜதானியில் வந்து மகாராஷ்டிரா விலங்கு மாநில விலங்காக கொண்டிருக்குது. சர்வதேச காத்தாடி திருவிழா வந்து குஜராத். சமூக நீதிக்கான சிலை வந்து இரநூத்தாறு அடி உயரம் கொண்டது ஆந்திரா விஜயவாடா. பராக்ராம் தினம் எங்கே கொண்டாடப்படுதுன்னா ஜனவரி இருபத்தி மூணு அன்னைக்கு தான் பராக்ராம் தினம் கொண்டாடப்படுது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பிறந்த நாள். பருந்து எனும் செயலி வந்து பார்த்தீங்கன்னா குற்ற செயலை முன்னேறி தடுக்க தே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. உலக பங்குச்சந்தை தரவரிசையில் இந்தியா வந்து நான்காவது இடத்தை பிடிச்சிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப்பும் பண்ணிக்கோங்க.